சற்று முன் நகைக்கடன் தமிழக அரசு முக்கிய அறிவிப்பு. தங்கம் விலை அதிகரித்து வரும் நிலையில் நகர கூட்டுறவு சங்கங்களில் நகைக்கடனுக்கு முன்னுரிமை வழங்க தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. விவசாயிகளின் உயிர்நாடியான பயிர்க்கடனை நகர கூட்டுறவு சங்கங்களில் நிறுத்தவும், நகைக்கடன் வணிக கடன்கள் வழங்க கவனம் செலுத்தவும் அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. பயிர்க்கடனை நிறுத்தினால் விவசாயிகளை கடுமையாக பாதிக்கும் என சமூக ஆர்வலர் கூறுகின்றனர். திருவாடானை அருகே கோவில் திருவிழா. ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை அருகே இளம்மணி கிராமத்தில் உள்ள ஸ்ரீ இருளையா ஸ்ரீ பூமாரி அம்மன் ஸ்ரீ கழுகு வடி கருப்பன் கோயிலில் ஆகஸ்ட் 20ஆம் தேதி புதன்கிழமை காப்பு கட்டுதலுடன் திருவிழா தொடங்கியது. நம்புதலை முருகன் கோவில் முன்பு உள்ள கடலிலிருந்து கடல் தண்ணீரை 5 கரகங்களில் எடுத்து 3 கண்மாய்கள் மற்றும் 80 வயல் வரப்புகளை கடந்து இளமணி கோவிலை அடைந்தனர். இந்த பாரம்பரிய முறை பல காலமாக கடைபிடித்து வருகிறது. கரகம் இறக்கி கல்லூர், மான்குடி, இளமணி கிராமங்களுக்கு சென்று அருள் பாலித்து திரும்பும் நிகழ்ச்சி பூக்குழி இறங்கும் நிகழ்ச்சியும் நடைபெற்று வருகிறது. நாய்களை பாதுகாப்போம் பிரேமலதா விஜயகாந்த் அறிக்கை. உலக நாய்கள் தினம் இன்று ஆகஸ்ட் 26 கடைபிடிக்கப்படுகிறது. இதை முன்னிட்டு தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் தெருநாய்களை அழிப்பதற்கு பதிலாக கருத்தடை தடுப்பு ஊசி காப்பகங்கள் மூலம் பாதுகாப்போம். இந்து மரபில் பைரவர் வடிவமாக வழிபடப்படும் நாய்கள் விசுவாசத்தையும் நன்றியையும் வெளிப்படுத்துகின்றன. நாய்க்கடி ஏற்பட்டால் உடனடியாக சிகிச்சை பெறுவது குறித்து தெரிவித்துள்ளார்.